நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான தற்போதைய செய்தி. ஸோ ஏற்கனவே நேற்று இதனை குறித்த தகவல் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இருந்தாலும் தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் அதனுடைய முழுமையான கருத்து, அதே மாதிரி முழுமையாக ஆசிரியர்களுடைய பேட்டி, ஆசிரியர்களுடைய கருத்து இது நம்மளுக்கு தெரியணும். ஸோ நிறைய பேர் தொடர்ச்சியாக எழுப்புனதுனால ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த UGTRB எக்ஸாமில் கிட்டத்தட்ட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியருடைய காலி பணியிடங்களானது இருக்குது. இதில் மூவாயிரத்தி இருநூறு கிட்ட தான் ஆசிரியர்களை நிரப்புகிறாங்க. மீதி ஐயாயிரம் ஆசிரியர் என்பது அடுத்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தற்காலிக ஆசிரியராகவோ அல்லது வந்து அடுத்து ஒரு தேர்வு வைத்து ஸோ அந்த தேர்வு மூலமாக ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கோ ஒரு வழிவகையானது தற்பொழுது இருக்குது. ஸோ அதை முற்றிலுமாக மாற்றி இப்போ நம்ம என்ன செஞ்சிச்சு, ஏற்கனவே நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று அடுத்து நடைபெற்ற நியமன தேர்விலையுமே வெற்றி பெற்று நூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண் எடுத்து பணிக்கு செல்ல முடியாத ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. எல்லோருமே தங்களுடைய தகுதிகளை நிரப்பி தங்களுடைய தகுதிகளை வெளிக்காட்டி பணி கிடைக்காம இருக்கிறாங்க. இந்த தேர்வை அடிப்படையாக வைத்து ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும். இருக்கக்கூடிய மொத்த காலி பணியிடங்களையும் நிரப்பணும். அதில் இந்த தேர்வை அடிப்படையாக வச்சு ஆசிரியர்களை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கையானது வச்சிருக்காங்க. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவல் அவர்களுடைய பேட்டி இந்த வீடியோவில் இறுதியில் உங்களுக்கு இணைச்சிருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.
ஒருத்தருக்கும் கேளுங்க, எப்படி படிச்சாங்கன்னு கேளுங்க, அவங்களுக்கு கண்ணீர் மட்டும்தான் வரும். நான் எப்படி படிச்சேன்னு எனக்கு தான் தெரியும்.
இப்போ அந்த இன்னொரு நிமிஷம், இப்போ மூவாயிரத்தி இரநூறு இது சொன்னீங்க. இப்போ அந்த எட்டாயிரத்துல மூவாயிரத்து இருக்கும், மிச்சம் ஒரு ஐயாயிரம் வேகன்சி கிட்டே இருக்குது. அதை ஃபுல்ஃபில் பண்ணணுன்ற மாதிரி
கண்டிப்பாங்க சார்,
ஏற்- இப்ப
சொல்கிறீங்களா?
கண்டிப்பா.
ஏற்கனவே வந்து நீங்க தேர்வு ஆகிட்டீங்க. இப்போ நடந்த தேர்வுல வந்து தேர்வு எழுதி தான் தேர்ச்சி ஆகணுன்ற நடைமுறை ஜீவோ வந்து அமல்ல இருக்கு.
ஆமாங்க சார்,
இப்போ ஆல்ரெடி ஒரு எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு தேர்வு முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய கால்ஃபர் இப்போ ஐயாயிரத்துக்கு கால்ஃபர் பண்ணாலும் இதே நடைமுறை தானே நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இப்படி நீடிச்சா உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
சார் எங்களுக்கு அதை நீடிக்கக்கூடாதுன்னு சொல்றேன். சட்டமன்றத்தில் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நாங்கள் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நாங்கள் போட போறோம்னு சொன்னாங்க இல்லையா?
கேமரா
அவரோட வாயில இருந்தா அந்த வார்த்தையை வந்துச்சு. அதை கேட்டு நாங்கள் சந்தோஷப்படுறோம். அந்த அந்த காலி பணியிடங்கள் இப்ப குவாலிஃபைடா இருக்கு, எங்களை கூட தான் நாங்கள் சொல்லி கேட்கிறோம். இப்ப நாங்க இருக்கிறோம்.
இப்போ அதில் ப்ரிஃபரன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்கிறீங்க.
கண்டிப்பாங்க சார். இப்போ மறுபடியும் ஒரு எக்ஸாம்லாம் வேணாங்க சார். நாங்கள் எல்லாரும் குவாலிஃபைட் ஆயிட்டோம். மூணு எக்ஸாமா பாஸ் பண்ணிட்டோம். ஒருத்தங்க கெமிஸ்ட்ரியில நூத்தி பதிமூணு மார்க் எடுத்திருக்காங்க. அதோட என்ன மார்க் எடுக்கணும்? மேக்ஸ்ல நூத்தி எட்டு மார்க் எடுத்து வெளில நிக்கிறோம். ஒவ்வொரு மேஜர்லையும் நூத்தி பத்து, நூத்தி எட்டு. அவங்களோட அவங்களோட கனவு வந்து அங்க வந்து ஜெயிக்காம போயிடுமோன்னு இருக்குங்க சார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உலகத்துல ரொம்ப முக்கியமான இரண்டு இடம்னா அதோட தாயோட கருவறையும் மாணவருடைய வகுப்பறையும் தான். ஏன்னா தாயோட கருவறை தாய் வந்து தன் கருவுக்கு வந்து உயிரை கொடுத்து அந்த கருவை உலகத்துக்கு வந்து படைக்கிறான். மாணவரோட வகுப்பில் ஆசிரியர் நாங்கள் என்ன பண்றோம்னா அவங்களுக்கு அறிவை கொடுத்து அவனை ஒரு அந்த அந்த பொண்ணையும் அந்த மா மாணவர்களை வந்து ஒரு உலகத்துல ஒரு புதிய ஒரு இடத்துக்கும் சமுதாயத்தில் அவனை வந்து மற்றவங்களாம் பார்த்து பெருமைப்படுற இடத்துக்கு கொண்டு போகிறோம். அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் தான் புனிதமான ஆசிரியர். அந்த அந்த ஆசிரியருக்கு எங்களை தேர்ந்தெடுங்க தான் நாங்கள் கேட்குறோம். அந்த வாய்ப்பை கொடுங்க தான் கேட்குறோம். அதாவது நாங்கள் வந்து இல்லாத பணியிடங்களை கேட்கல, பணியிடங்கள் இருக்குது.
மேடம் மேடம் அதாவது இப்போ இந்த கரண்ட் இயரில் எவ்வளோ வேகன்சி இருக்கோ அதையும் இன்க்ரீஸ் பண்ணி இப்போ நீங்கள் தேர்ச்சி பெற்றவர்களை வச்சு ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கை.
கண்டிப்பாங்க சார். ஆமாங்க சார், கரண்ட் வேகன்சி நிறையவே இருக்குங்க சார். பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் எங்கள்கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காங்க.
அதை அதை மட்டும் தெளிவாக சொல்லுங்க. அதை மட்டும் தெளிவாக சொல்லுங்க.
கரண்ட் வேகன்சி பார்த்தீங்கன்னா இப்போ மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரெண்டு போட்டிருக்காங்க. இது இல்லாமலே எங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வேகன்சி இருக்குதுங்க சார். அதுக்கான எவிடன்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது, ஓகேங்களா? அதில் நான் அவைலபிள் போஸ்ட்னு சொல்லிட்டு இப்போ எங்களுக்கு ப்ரொவிஷனல் லிஸ்ட்டுக்கு அப்புறம் விட்டாங்க. அந்த ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேஜர்லையுமே நானூறு போஸ்டிங், அதாவது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றி ஐம்பது போஸ்ட் நான் அவைலபிள் நான் அவைலபிள். ஏன்னா அதில் பேக்லாக் வேகன்சி வித்ஹெல்டு. இப்போ நாங்கள் வந்து அந்த மார்க் இருந்தால் நாங்கள் உள்ளே போவோம்ல, அந்த போஸ்டிங் கொடுத்தா உள்ளே போவோம்ல, அதெல்லாம் பின்னாடி அப்படியே நிற்குது. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இந்த மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ரெண்டுலையுமே ரெண்டாயிரத்தி நானூறு தான் வந்து கிட்டத்தட்ட கரெக்டாக ஃபில் பண்ணுறாங்க. மீதி எல்லாமே அவங்களுக்கே டிஆர்பியில் கேட்டால் எங்களுக்கு தெரியல, நாங்கள் வந்து இந்த மாதிரி மெத்தட் வச்சிருப்போம், ஜென்ரல் டர்னில் வந்து உங்களை நாங்கள் கொண்டுட்டு போகலான்னு பார்க்குறோம் அப்படிலாம் சொல்கிறாங்க. இது வந்து இப்படி இவ்வளோ பேர் நாங்கள் வந்து வெளியில் நிற்கும் போது நீங்கள் அந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தா எத்தனை பேரோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். எல்லாருமே பொருளாதார ரீதியாக அவ்வளோ பாதிக்கப்பட்டவங்க. அதாவது சும்மாலாம் படிச்சிடலங்க சார். கோச்சிங் சென்டருக்கு முப்பதாயிரம் ரூபாய் கட்டிலாம் படிச்சவங்க இருக்காங்க. எதுக்காக படிச்சாங்க? தான் வேலைக்கு போகணுன்றதுதான். என்னால பார்த்தீங்கன்னா என் மூணு வயசு குழந்தை கூட ஒரு நாள் கூட பேசுனதில்லை. அந்த மூணு மாசமும் அவ கூட நான் வந்து சிரிச்சது கிடையாது. கஷ்டப்பட்டு தான் படித்தோம்.
இந்த பதினோரு வருஷம் கழிச்சு இப்போ எக்ஸாம் பண்ணியிருக்காங்கன்றீங்க. அப்போ நிறைய பேர் நீங்கள் சொன்ன மாதிரி விஆர்எஸ் வாங்கியிருப்பாங்க, ரிட்டையர் ஆகிருப்பாங்க. இப்போ அந்த ஸ்கூல்ல எல்லாம் அந்த ஸ்டாஃபை எப்படி எடுக்கிறாங்க?
கண்டிப்பாக
டெம்பரரியாக தான் டெம்பரரி
டெம்பரரி டீச்சர் சார். அங்கே நூறு நூறு மாணவருக்கு ஒரு ஆசிரியர் தான் சார் இருக்காங்க. நீங்கள் போராட்டம் பண்ணுறதை நீங்களே பார்த்துருப்பீங்க. புதிய தலைமுறையில் சமீபமாக ஒரு பேப்பர் கட்டிங் நாங்கள் பார்த்தோம். பத்தாயிரம் ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. நிறைய தமிழகத்தில் நிறைய ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்களோட ஏக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆசிரியர் வந்துட மாட்டாங்களா, ஆசிரியர்கள் வந்துட்டா நம்ம நல்லா சொல்லி கொடுத்துருவாங்களா, பெற்றோர்கள் கேட்குறாங்க எங்கள் ஸ்கூல் ஆசிரியர்களே இல்லைங்க அப்படின்னு அழுகுறாங்க. அவங்களாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்ந்துருக்காங்க. எதுக்காக சார் சேர்த்துருக்காங்க? எங்களை மாதிரி ஆசிரியர்கள் போனால் அந்த மாணவர்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்போம் தானே சேர்ப்பாங்க. ஆனால் அந்த ஆசிரியர்கள் இல்லைங்க சார், பற்றாக்குறை சார். அதெல்லாம் எங்க இருக்கிற எல்லாருமே போட்டாலே தமிழகம் ஒரு நல்ல சமுதாயமாக மாறும்
இப்போ இதுக்கு முன்னாடி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ இல்லை அதிகாரிகள் பார்ப்ப என்ன சொன்னாங்க?
சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைப்படுது. நாங்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பல முறை பார்த்துருக்கோம். ஐயா வந்து எங்களுக்கு உண்மையாகவே வந்து நான் பண்ண மாட்டேன் ஒரு வாட்டி கூட சொன்னதில்லைங்க சார். அவரோட நம்பிக்கையாக நான் இப்பயுமே நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து நிதி வந்து ஃபண்டு இல்லைன்னு சொன்னாங்க சார். நிதித்துறை வந்து ஒப்புதல் கொடுத்துட்டா நாங்கள் உங்களுக்கு வந்து பணியிடத்தை போட்டுருவோம்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன பண்ணோம் சார், நிதி அமைச்சர்கிட்ட போய் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு மாண்புமிகு நிதித்துறை அமைச்சரையும் நாங்கள் நேராக போய் பேசுகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் உங்களோட பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து இவ்வளோ வேக்கன்சி எங்களை கேட்டுட்டாலே நாங்கள் ஒப்புதல் கொடுத்துட்றோம். ஏன்னா தமிழகத்தோட சூழ்நிலை வந்து எங்கே பார்த்தா ஆசிரியர் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்களும் நாங்கள் ஒப்புதல் கொடுத்துறோம் தான் சொல்கிறாங்க. யாருமே எங்களுக்கு அகைன்ஸ்டாக நாங்கள் பண்ணலன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்கு அந்த முடிவு கிடைக்கல. எல்லாருமே எங்களை வந்து சுத்த விடுறாங்க சார். நாங்கள் எங்கே போனாலும் இங்கே போங்க, அங்கே போனால் இங்கே போங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது? அதான் உங்கள்கிட்ட வந்துட்டோம்.
நீங்க எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பீங்களே, நீங்க நீதி வாங்கி கொடுப்பீங்களே.
இப்போ இயக்குனர் பார்த்து இன்னைக்கு மனு கொடுக்க.
நாங்கள் நிறைய முறை கொடுத்துட்டோம் சார், பல முறை கொடுத்துட்டோம். அவங்க பா எனக்கு உங்க போகணும் தான்ப்பா விருப்பம், வேக்கண்ட்லாம் இருக்குன்னு சொல்றாரு, காமிக்கிறார். ஏழாயிரம் வேக்கண்ட் ஆறாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னு அவர் எங்கள்கிட்ட காமிக்கிறார். ஆனா உங்க கவர்மெண்ட்லேயே போட சொன்னாதான் நாங்கள் போடுறதுன்னு சொல்றாங்க. அப்போ நாங்கள் யார்கிட்ட போறது சொல்லுங்க சார்? நாங்கள் யார்கிட்ட போறது?
இப்போ உங்களுக்கு வந்து
நடவடிக்கை எடுக்கணும்.
தமிழக முதல்வர்கள்ட்ட நாங்கள் எங்களுடைய ஆசிரியர்கள் அனைத்து எல்லாருடைய சவணம் கேட்கறது என்னன்னா, அது ஒரு நல்ல சமுதாயம்னா என்ன தெரியுமா? நல்ல மாணவர்களை உருவாக்கணும். நல்ல மாணவர்கள் நல்ல கல்வியில வந்து தரம் நோக்கி மேல்நோக்கி இருந்தாதான் தமிழ்நாடு தமிழகம் வந்து நல்லா இருக்கும். என்னோட கருத்து, கல்வி தான் ஒருத்தவனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஆயுதம். பணம் வேணாம், பதவி வேணாம், எதுவுமே வேணாம், கல்வி இருந்துட்டாலே போதும் நான் நினைக்கிறேன். அந்த கல்வியை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், நாங்கள் தயாராக இருக்கிறோம், தகுதியான ஆசிரியர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்களை போடுங்க, பட்டதாரி ஆசிரியர் எங்களை நிரப்புங்க தாங்க சார் கேட்குறோம். மூணு எக்ஸாம் பாஸ் பண்ணியாச்சு, நிறைய மார்க் எடுத்தாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணும்? எத்தனை எக்ஸாம் அங்கே படிக்கிறது நீங்களே சொல்லுங்கள். முடிவு வந்து தமிழக முதல்வர் ஐயாட்டையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஐயாட்டையும் தான் இருக்குது. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு ஆடண்டம் விடணும், ஒரு மகிழ்ச்சியான செய்தி, வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, நாங்கள் வந்து நியூஸை பார்க்கணும் சார். எங்களுக்கு அதுதாங்க சார் இத்தனை ஆறு மாசமாக நாங்கள் எடுத்த அந்த முயற்சிக்கு வந்து ஒரு பலன்னா இந்த நியூஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகணும், எல்லாரும் பார்க்கணும். எங்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ வேக்கன்ஸோ அதிகபட்ச காலி பண்ணிவிடுங்க. நாங்கள் இவ்வளோ வேக்கன்ட்லாம் சொல்லலை, நீங்கள் உங்களால் முடிகிற எவ்வளோ வேக்கண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியுமோ அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. அது எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மன ஆறுதலாக இருக்கும். எங்கள் வாழ்க்கையில் நாங்களும் ஒரு ஆசிரியர் ஆயிடுவோன்ற கனவு மேம்படும், மாணவருடைய பள்ளி கல்வி தரமும் மேம்படும். அதை தான் இந்த இடத்துல சொல்கிறேன் sir.
Thank you madam.